Hi friends, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஏழாவது நாளுங்க. ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சுது. எப்பவும் போல் வாசலில் ரெண்டு அகல் விளக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணியோடு ஏற்றி சாமிக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. அப்படியே கிச்சன்லேயும் ஒரு விளக்கு வச்சுட்டேன். அப்படியே சாமிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பன்னீர் ரோஸ் வச்சு தாங்க நான் அல அலங்காரம் பண்ணியிருந்தேன். இதை வந்து நான் மொத்தமாக வாங்கியிருந்தேங்க. கால் கிலோன்ற அளவில் வாங்கியிருந்தேன். அதனால் அது அதுவே ரெண்டு மூணு நாளத்துக்கு வந்துடும். அப்படியே இன்றைக்கி பால் வச்சு தாங்க சாமிக்கு நிவேத்தியமும் பண்ணினேன். தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டேங்க. இப்போ நான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ண பிறகு அந்த விளக்கு வெளிச்சத்துலேயே சுவாமி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. லைட்டு வேணுன்ற அவசியமே கிடையாது. விளக்குகள் மட்டுமே போதும் வெளிச்சத்துக்கு. ரொம்பவே அழகாக அருமையாக இருந்ததுங்க. எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்துக்காக அஞ்சு அகல் விளக்கு வேண்டிக்கிட்டு வச்சுருக்கேன். மூணு விளக்கு எப்பவும் மாதிரி எங்கள் வீட்டில் ஏற்றுற விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேங்க. தீப தூப ஆராதனை கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டேன். இன்றைய நாளும் நல்ல சிறப்பாக முடிஞ்சுதுங்க. நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்க்கலாம். Thank you.